Welcome to Shristi Farms. நம்ம தோட்டத்தில் கால்நடைகள் வந்து பராமரிச்சுட்டு வந்துட்டுருக்கோம். ஸோ கால்நடைகளுக்கான மிக முக்கியமான உணவு வந்து பார்த்திங்கன்னா பசுந்தீவனம். ஸோ அதை வந்து நம்ம தோட்டத்திலே கொண்டு வரணும்னு சொல்லிட்டு கால்நடைகளுக்கான தீவன பயிர்கள் வந்து பயிரிட்டிருக்கோம். அதில் வந்து முக்கியமாக வந்து இப்போ நாங்கள் கரண்ட்டாக பயிரிட்டிருக்கிறது வந்து மல்பெரி குச்சி, சூடாம் கிராஸு, அப்புறம் ஆப்ரிக்கன் டால் மெய்ஸு, கொழுக்கட்டை புல், இதெல்லாம் வந்து கால்நடைகளுக்கான தீவன பயிராக வந்து நம்ம தோட்டத்தில் வந்து விதைச்சி வந்து பராமரிச்சிட்ருக்கோம்.
உம், ஒரு கணம் ஒரு போதும் பிரிய கூடாதே. என் உயிரே என் உயிரே நீ அழுக கூடாதே. நீ கண்ட கனவெதுமே கலைய கூடாதே. நான் இருக்கும் நாள் வரைக்கும் நீ அழுக கூடாதே. கிடைச்சதை இழக்கிறதும் இழந்தது கிடைக்கிறதும் அதுக்கு பழகுறதும் நியாயம்தானடி. கொடுத்ததை எடுக்கிறதும் வேற ஒண்ணு கொடுக்கிறதும் நடந்ததை மறக்கிறதும் வழக்கம் தானடி.